மாபெரும் சிங்க பியாஜியோ கண்காட்சி இம்மாதம் 23, 24, 25 தேதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில். சிங்க.
நாட்டின் புதிய வாகனங்களை பதிவு செய்யும் நடைமுறையில் டிசம்பர் மாதத்தில் கணிசமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. நாட்டின் மொத்த வாகன பதிவுகள் குறித்த சமீபத்திய கணக்கெடுப்பில் நவம்பரில் 43,810 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் டிசம்பர் மாதத்துக்குள் அந்த எண்ணிக்கை 48,525 அதிகரித்துள்ளது. மேலும் அறிக்கையின்படி மொத்த பதிவுகளில் 93.9% குறைவான என்ஜின் வலு அல்லது 100 கிலோ வோட்ஸுக்கு குறைவான மின்சார வாகனங்கள் ஆகும். இந்த வாகனங்களை வாங்குவதற்கான நிதி வசதிகளை பெறுவதற்கான சதவீதம் கிட்டத்தட்ட 50% என்று அறிக்கை கூறுகிறது. இதற்கமைய மோட்டார் வாகன பதிவுகளும் கணிசமாக அதிகரித்துள்ளதுடன் முந்தைய மாதத்தில் 3,691 இருந்த நிலையில் டிசம்பரில் 5,007 அதிகரித்துள்ளது. இவற்றில் நவம்பரில் 781 இருந்த மோட்டார் வாகன பதிவுகள் டிசம்பரில் 1,150 அதிகரித்துள்ளது. BYD பிரிவில் 408 வாகனங்கள் பதிவு செய்து முன்னிலை வகிக்கிறது. டொல்பின் ரக வாகனங்களில் 263 மோட்டார் வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அல்டோ 1,145 மோட்டார் வாகனங்களையும் பதிவு செய்துள்ளது. இதன்படி BAW 283 இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளது. டொயோட்டோ 191 யூனிட்களுடன் மூன்றாவது இடத்தையும் பதிவு செய்துள்ளது. இதற்கு கூடுதலாக பெரடுவா 99, ஆக்சியா 66 மற்றும் பெசா 33 யூனிட்களை பதிவு செய்து நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளது. இதேபோல் ஊலிங் 50 யூனிட்களுடன் ஐந்தாவது இடத்தையும் பிடித்துள்ளது. இதற்கு இடையில் பயன்படுத்தப்பட்ட மோட்டார் வாகன சந்தையில் நவம்பரில் 2,910 இருந்து டிசம்பரில் 3,857 வாகனங்கள் பதிவு அதிகரித்துள்ளது. இவற்றில் பயன்படுத்தப்பட்ட வாகன பதிவுகளில் 96% சிறிய மோட்டார் வாகனங்கள் ஆகும். 95% ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை ஆகும். இந்த வாகனங்களுக்கான நிதி விகிதம் 52.8% ஆகும். இவற்றில் சுசுகி 1,446 வாகனங்களை பதிவு செய்து முன்னிலை வகித்துள்ளதாகவும் அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது.